And if you want to read my mind.
Hi hello, நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நாங்கள் ரொம்ப நாளாகவே ஒரு வேண்டுதல் வச்சுருந்தோம் சாமிக்கு கடா வெட்டுறோன்னு. அது கடா வெட்டுறதுக்கான ஃபங்க்ஷன் தான் இதில் பார்க்க போகிறோம். நைட்டே எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. மார்னிங் த்ரீ ஓ கிளாக் எழுந்தி கிளம்பி ரெடி ஆனால் இன்னும் கிளம்பவே இல்லை. ஏன் சொல்லுங்கள்? ஒரு பொருள் வாங்க வேண்டியது மிஸ் ஆகிடுச்சு. ஸோ வாங்கிறதுக்காக வெயிட் பண்ணியிருந்தோம். ஃபைவ் ஓ கிளாக் மேலேயே ஆயிடுச்சு. த்ரீ ஓ கிளாக் எழுந்து கிளம்பலான்னு பார்த்தா அவ்வளோ லேட்டு. ஸோ எல்லோரும் உங்களுக்கு ஏதாச்சும் தேவைன்னா அதை முன்னாடியே ப்ரீ ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டு நீங்கள் வேலையை பார்த்தா தான் கரெக்டானது கரெக்டான நேரத்தில் நடக்கும். ஸோ நாங்கள் அங்கே கோவிலில் ஒரு கோவிலில் போகும்போது அங்கே போயிட்டு ஃபஸ்ட்டு பொங்கல் வைக்கணும். பொங்கல் வைக்கலான்னு போகும்போது அங்கே எங்களுக்கு முன்னாடி நிறைய பேர் இருந்தாங்க. ஸோ கொஞ்சம் டிலே ஆச்சு. அங்கே போயிட்டு பொங்கல் வச்சுட்டு சேவல் அறுத்துட்டு வந்துட்டோம். வந்துட்டு நான் அப்படியே நல்லா தூங்கிட்டேன். தூங்கிட்டு எழுந்து மெயினான கோயிலுக்கு போனோம். Which means நான் கடா வெட்டணும்னு சொன்னால ரெண்டு கடா வெட்டுறதுக்காக நாங்கள் பிளான் பண்ணியிருந்தோம். ஒரே சாமிக்கு தான். ஸோ ரெண்டு கடா வெட்டுறதுக்காக அங்கே போகலான்னு தான் கிளம்பி போயிருந்தோம். நான் வந்து தூங்கிட்டேன். பட் அம்மா மட்டும் நைட்டு த்ரீ ஓ கிளாக்லேருந்து செம்ம வேலை. ஆல்மோஸ்ட் அன்னைக்கு அதுக்கு முன்னாடி நாள் தூங்குறதுக்கே லேட் ஆகிடுச்சு, ஒன் ஆகிடுச்சு. ஸோ டூ ஹவர்ஸ் தான் அம்மா தூங்கியிருந்தாங்களே. ப்ளஸ் நான் மார்னிங் போகும்போது ஒரு ட்ரெஸ் போட்டிருந்தேன். அது செம்மையாக வந்து மார்னிங்கே பிள்ளையா ஸ்வெட் ஆகுதுல்ல, எனக்கு அதில் கம்ஃபர்டபுளாக இல்லாத மாதிரி ஃபீல் ஆச்சு. Which means அந்த ட்ரெஸ் வந்து காட்டன் பிளெண்டட் ட்ரெஸ்ஸு. ஸோ கொஞ்சம் நான் வேறு ட்ரெஸ் போட்டுட்டு கிளம்பிட்டேன். அங்கே நிறைய ஃபேமிலி மெம்பர்ஸ்லாம் வந்திருந்தாங்க. ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு இந்த டே. ரொம்ப ஹாப்பி ஃபேமிலி மெம்பர்ஸ்லாம் பார்த்ததுனால. நெக்ஸ்ட் ஒரு குட்டி ஒரு மோட்டிவேஷ்னல் கதை கொள்ள போகலாமா? கேட்குறீங்களா? சொல்லவா? ஓகே. நம்ம கையில் கரெக்டாக அஞ்சு விரல் இருக்கா? அந்த அஞ்சு விரலுக்கும் ஒரு நாள் போட்டி, நீ பெருசா நான் பெருசா அப்படின்ற மாதிரி. அதில் சுண்டு விரல் சொல்லிச்சான், எல்லாத்த விட நான் தான் பெருசு. ஏன்னா எப்போ யாருக்கு வணக்கம் வைக்கும் போதும் நான் தான் வந்து ஃபஸ்ட்டு இருப்பேன். ஸோ அப்போ நான் தானே பெருசு அப்படின்னு சொல்லுது. இல்லை நான் தான் பெருசுன்னு மோதிர விரல் சொல்லுது. நான் ரொம்ப அழகாக இருக்கேன், அதனால தான் என் மோதிரம் வந்து என்னோட கையில் போ which means என்னோட விரலில் போடுறாங்க அப்படின்னு சொல்லுது. அதை விட பார்த்த பக்கத்தில் இருந்த ஒரு நடுவிரல், உங்க எல்லாரை விட நான் தான் ஹைட், ஸோ நான் தானே பெருசு அப்படின்னு அப்படியே சிரிச்சுக்கிட்டே வந்து ஆள்காட்டி விரல் சொல்லுது, நான் தான் பெருசு, யாரையாச்சும் மாட்டி விடணும்னாலும் யாராச்சும் மிரட்டணும்னாலும் நான் தான் பயன்படுவேன் எல்லாருக்கும், ஸோ நான் தானே பெருசு அப்படின்ற மாதிரி கேட்குது. நெக்ஸ்ட்டு அதை பார்த்துட்டு கட்டை விரல் இருப்பார்ல ராஜா மாதிரி, அவர் என்ன சொல்றாங்க, எல்லாரும் நான் தான் பெருசு அப்படின்னு கொஞ்சம் கூச்சம் கூச்சல் போட்டு சொல்றாங்க. எதுக்குன்னா எல்லாத்த விட நான் தான் பெருசு ஏன் சொல்றேன்னா, ஏன்னா நான் இல்லாமல் உங்களால் எந்த ஒரு வேலையும் செய்ய முடியாது, ஒரு வேலை செய்யறதுக்கு நான் இல்லாமல் செய்யவே முடியாது அப்படின்ற மாதிரி கட்டை விரல் சொல்லிச்சு. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, ஒருத்தர் ஒருத்தர் ஒருத்தருக்கு யூஸ்ஃபுல் தான். இப்போ நமக்கு ஒருத்தவங்க யூஸ்ஃபுல் இல்லை அப்படின்றன்னு அவங்கள ஒதுக்கி வைக்கவும் கூடாது. அவங்க வேற ஒரு இதில் யூஸ்ஃபுல்லாக இருப்பாங்க, நம்ம அவங்களுக்கு வேற ஒரு இதில் யூஸ்ஃபுல்லாக இருப்போம். ஸோ எல்லாருமே வந்து ஒற்றுமையாக இருக்கணும் அப்படின்றது தான் இந்த கதையோட மூலக்கருவே. ஸோ யுனைட்டி is strength, கரெக்டா? Unity is strength. So ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வா, ஏதோ ஒன்று, அதாவது ஒற்றுமையாக இருக்கணும் அப்படின்றது தான் இந்த ஸ்டோரி சொல்லுது. Okay, back to the vlog. நாங்கள் அங்கே போயிட்டு செம்மையாக ஃபன் பண்ணியிருந்தோம். ரெண்டு ஆட்டுக்கடா பார்த்துருப்பீங்க. அந்த ரெண்டு ஆட்டுக்கடா தான் வெட்டுறதுக்காக வாங்கியிருந்தோம். என் சிஸ்டர்ஸ்லாம் அதை வெட்டக்கூடாதுன்னு ரொம்ப அழுதுட்டாங்க. என்ன பண்ணுறது, வெட்டி தானே ஆகணும். இவர் தான் எங்களுக்கு ட்ரீட் கொடுத்த ராஜா, எலி ராஜா Lingesh, my boy, குட்டி பாய்.
விலாக்ல வரும்டி. Lingesh, thank you for your yummy treat.
குட்டி பாய் இல்லை, என்னோட பெரிய பையன் தான். பட் எங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச பையன். Which means ஒரு பிரதர், பிரதர்ஹுட், ஃப்ரெண்ட். இந்த மாதிரி பிரியாணி பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குது. இவங்க மூணு பேர் தான் செஞ்சுருந்தாங்க. Which means அந்த அண்ணா அடிக்கிற அண்ணா, this maroon colour shirt and this white colour, white or green ஏதோ ஒரு கலர் போடுற ஷர்ட் இப்போ போட்டார் தெரியுமா, அவர் தான்.
ஏன் கரெக்டா பிளேஸ் ஆக.
இவங்க மூணு பேர் தான் பண்ணியிருந்தாங்க. நான் நல்லா இருக்காதுன்னு நினச்சேன், அப்படிலாம் இல்லை. கோவில்லேயே ஒரு இடம் இருந்துச்சு. அந்த இடத்துல தான் எல்லாருக்குமே வந்து சாப்பாடு பரிமாறினாங்க. இவங்க எங்கள் மாமா ஃபேமிலி, ஐ மீன் எங்கள் அத்தை ஃபேமிலி.
நல்லி அப்பா இங்க பாருப்பா, நல்லி எலும்பு
ஸோ ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பாங்க. அன்னைக்கு பார்த்து பிரியாணியில் எனக்கு நல்லி எலும்பு செமையாக மாட்டுச்சு. பட் நான் அதை நான் சாப்பிடலை, லிங்கேஷ் கிட்ட கொடுத்துட்டேன். லிங்கேஷ் கிட்ட இல்லை இல்லை எங்கள் மாமா கிட்ட கொடுத்துட்டேன்.
வீடியோ வீடியோஸ் வீடியோஸ்.
ஏதாச்சும் யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? பிரியாணி சாப்பிட்றதுக்கு நம்மளை தூண்ட வைக்கிறதே இந்த சவுண்டு தான், அந்த தட்டுற சவுண்டு தான் செம்மையாக இருக்கும். எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சுட்டு போனோன்னா அந்த இடத்த நல்லா க்ளீன் பண்ணி கொடுத்துட்டாங்க. கொடுத்துட்டு நாங்களும் அங்கேருந்து அப்படியே கிளம்பிட்டோம். வந்த ரிலேட்டிவ்ஸும் எல்லாரும் போயிட்டாங்க. இன்னைக்கான நாள் வந்து இப்படி தான் போச்சு. அங்கே இருக்க எல்லாத்தையும் வந்து ரெடி பண்ணிவிட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்பியாச்சு. நான், அப்பா, என்னோட லாஸ்ட்டு தங்கச்சி வந்து பைக்கில் வந்திருந்தோம். அம்மாவும் நடு தங்கச்சியும் வந்து which means கீர்த்தியும் வந்து அந்த குட்டி யானையில் போயிட்டு இருந்தாங்க எல்லா திங்ஸ்லாம் எடுத்துகிட்டு. I hope நான் இந்த வீடியோவில் சொல்லியிருந்த குட்டி கதை, மோட்டிவேஷ்னல் கதை வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. இந்த மாதிரி நிறைய மோட்டிவேஷ்னல் ஸ்டோரிஸ் வந்து நம்ம இனிமேல் வரக்கூடிய வ்ளாக்ஸில் கேட்டுக்கலாம். உங்களுக்கு எந்த மாதிரி ஸ்டோரிஸ் வேணும், எந்த மாதிரிலாம் மோட்டிவேஷன் பண்ணணுன்றதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக பண்ணலாம். அது வரைக்கும் பாய், என்ஜாய் பண்ணுங்கள். வெயில் ரொம்ப அடிக்குது. இது ரிலேட்டடான வீடியோஸ் வந்து நான் போடுறேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.